சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சிவாவும் அயலியும் கபிலன் எந்த இடத்துல பத்திரம் வாங்குறாங்களோ அங்கே அதிரடியாக வந்து போகிறாங்க. போயிட்டு இது மாதிரி டாக்குமெண்ட்டில் ஒரு நம்பர் இருக்குது, இதை வாங்கினவங்க யார், அதை நீங்கள் ரிஜிஸ்டர் புக்கில் நோட் பண்ணியிருப்பீங்களே, இருமா பார்க்குறோம், அந்த நம்பரை ஒரு வாட்டி காட்டுங்கன்னு சொன்னோன்னே பத்திரத்தை பார்க்குறாங்க, நம்பரை பார்க்குறாங்க, இது நம்ம கடையில் வாங்கினது தான். சரி சார், எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, இது யார் வாங்கினான்னு ரிஜிஸ்ட்ரேஷனை காட்ட முடியுமா அந்த புக்கை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ரிஜிஸ்டர் முக்கியமா, அது ஓனர்கிட்ட தான் கேட்கணும், இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு உதவியாக இருக்கும், தயவு செஞ்சு எங்களை தங்கையாக நினச்சி ஏதாவது ஒன்று பண்ணுங்க சார்னு சொல்லி கெஞ்சினோன்னே அப்படியே வந்து வாங்கிடுறாங்க. இது மட்டும் போதாது, இந்த கையெழுத்து என்னோடதே இல்லைன்னு கண்டிப்பாக அவன் சாதிப்பான், இங்கே வாங்கவே இல்லைன்னு சொல்லுவான், நம்ம கூட இங்கே கையெழுத்து போட்டோன்னு கூட சொல்லுவான் அப்படின்னு சொல்லி சிவா வந்து கரெக்டாக பேசுகிறாங்க. சீனியர் கரெக்டு தான், இந்திரா முன்னாடி அவன் அப்படி தான் நாடகத்தை வந்து ஆரம்பிப்பான், ஆனால் முகத்தை மாற்ற முடியாதுல்ல. என்ன சொல்கிற அயலி? பாருங்கள் சீனியர், கார்னரில் ரைட் சைடில் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்குது, அதையும் வாங்கிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு. என்னம்மா இவ்வளோ டீட்டெயிலாம் கேட்குறீங்க, எங்களை ஒருத்தர் சிக்க வச்சுருக்காங்க, நீங்கள் இந்த உதவியை எனக்கு செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அயலி வந்து கேட்ட உடனே, சரிம்மா உண்மைக்காக தானே கேட்குறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஃபுட்டேஜையும் ஃபோனில் வந்து எடுத்து கொடுத்துட்றாங்க. சூப்பர் சீனியர், இந்திரா கிட்ட இந்த விஷயத்தை நம்ம நிரூபித்து காட்டுவோம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. இந்திரா ராணி, செல்வராணி, கபிலன்லேருந்து எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னது உங்கள் அக்காவை ஆளக்கானோ, அவள் ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாளா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவள் சாதாரண ஒரு வாத்தியார், இதுக்கெல்லாம் அவள் சரிப்பட்டு வரமாட்டான்னு ரித்திகா வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அவங்க தான் ஏடியாச்சே, இவங்களுக்கு தெரியல. ரெண்டு பேரும் மாதம் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன கபிலா, ரொம்ப நாள் உண்மையை வந்து மறைச்சிடலாம்னு நினைக்கிறியா? அண்ணி நாங்கள் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், இந்த பத்திரம் யார் வாங்கினா என்ன வாங்கினான்னு. என்ன கபிலா இப்போ உனக்கு மனசுக்கு குளு குளுன்னு இருக்குமேன்னு சொன்னோன்னே இந்திரா வந்து நோட் பண்ணுறாங்க. கபிலன் பாட்டமாகறாங்க. என்னது உடனே நான் தான் காரணம்னு உப்பு சப்பு இல்லாமல் வந்து சொல்லுவீங்களே, இதுக்கு இதே வேலையாக போச்சுன்னு அயலியும் சிவாவையும் கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அதே மாதிரி செல்வராணியும் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இந்த வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தணும்னே நினைக்கிறீங்களான்னு இந்திரா கேட்கும்போது, நான் ஏன் குழப்பத்தை ஏற்படுத்த போகிறேன் அக்கா, நாங்கள் ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கோம், கபிலன் தான் வாங்கியிருக்கான்னு. சரி சொல்லுங்க பார்ப்போம் அக்கா, அதுக்காக நீ என்ன சந்தேகப்படுறியான்னு கபிலன் இந்திரா கிட்ட கேட்குறாங்க. டேய் எப்பட்றா உன்னால் மட்டும் உலகமகா நடிப்பை வந்து அடுத்த ஷாட்லேயே வந்து கொண்டு வந்து காட்டுற, பெரிய லெவல் ராணி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் முகத்திரையை கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு கபிலன் இந்த பத்திரத்தை தான் ஒரு கடையிலேருந்து வாங்கியிருக்காங்க. அங்கே ஒரு புக் இருந்துச்சு, அந்த புக்கில் எழுதியிருக்கிற நம்பரும் கபிலன் இந்த இடத்துல எழுதின டாக்குமெண்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க.
ஆமாம், உண்மையிலே வாங்கினவங்களுக்கு தானே அது தெரியும், என்ன ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் செல்லுபடி ஆகாதுன்னு ரித்திகா பேசும்போது ஓகே அந்த இடத்துல கபிலன் தான் கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் கபிலன் தான், உனக்கு எங்களை சுத்தமாக பிடிக்காது, அதுக்குன்னு நீ இப்படியாட கேவலமாக நடந்துப்ப, கொஞ்சம் கூட விவஸ்தையே கிடையாதான்னு சொல்கிறப்ப உதய பெருமாளும் அவங்களோட தம்பியும் டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. உண்மை பேசுகிறப்ப எங்களுக்கு துளி கூட பயம் இல்லைடா, ஆனால் பொய் பேசுகிற உன்னை பார்த்தாலே இந்திராணி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன கதை கதையாக ட்ராமா வந்து பண்ணுறீங்களா அக்கா, இவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிரில்லியண்ட்டாக வந்து யோசிக்கிறாங்கன்னு இப்போதான் தெரியுது, என்னடா சொல்கிற அப்படின்னு செல்வராணி வந்து கேட்கும்போது ஆமாம்மா மாட்டிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என் பேரை கையெழுத்து போட்டுட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம், எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பாத்தியாமா அப்படின்னு சொல்லும்போது நீ உண்மையிலேயே வாத்தியார் தானா இல்லை வேற ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா, இந்த அளவு செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களை கேவலமாக பேசுகிறீங்களே, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், நான் பெருசாக வந்து நினைக்கவே இல்லை. அடுத்தது வீடியோ ஆதாரம் இருக்கேப்பா, அந்த கடையில் கபிலா கபிலா சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அங்கே நாங்கள் உன்ன மாதிரி வேஷம் போட்டுட்டு சிவா தான் வந்து வாங்கியிருக்காரு பாருங்க நீ அப்படின்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தை ப்ளே பண்ணி காட்டுறாங்க. ஓ இது எல்லாம் பொய் அப்படின்னு அடுக்கடுக்காக வந்து அக்கா நம்பாதன்னு சொல்கிறப்ப கண்ணத்திலே பலார் பலார்னு இந்திராணி அடிக்கிறாங்க. செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்திரா இவன் என்னம்மா இப்படியெல்லாம் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உதயபெருமாள் கேட்கும்போது இது கூட பரவாயில்ல, இவனுக்கு ஆதரவா சித்தியும் வந்து உதவி பண்ணியிருக்காங்களே, அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அன்னைக்கு அப்பனா சித்தி நீங்கள் தான் சிவா கிட்ட கொடுத்தீங்களா, இது எல்லாம் உங்களோட திட்டம் தான், நீங்கள் ரித்திகா 3 பேரும் சேர்ந்து கபிலன் சேர்ந்து தான் இது மாதிரி கேவலமாக வேலை பார்த்துருக்கீங்களா? ஆமாம், இந்த வீட்டில் நீங்களே ஏதாவது கொடுத்தா கூட நானும் சிவாவும் எக்காரணம் கொண்டும் வாங்க மாட்டோம், எங்களை பிடிக்கலன்னு சொன்னால் கூட நாங்கள் வீட்டை விட்டு போயிடுவோம். ஆனால் நம்பிக்கை துரோகிங்கிற மாதிரி பட்டணம் கொடுத்தா கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு இன்னைக்கு இல்லை என்றைக்கும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா நான் சொல்ல வரதை கேளுமான்னு சொல்லி செல்வராணி கேட்டு சமாளிக்கும் போது சும்மானு இருங்க, உங்களால் தான் ரித்திகாவுக்கு ஒரு வேலை வந்து கொடுத்தேன், அங்கே வந்து பார்த்தாலும் இவ அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கா, வீட்டில் கபிலன் அயலியோடையும் சிவாவோடையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்ம வீடு இப்படி எல்லாமா இருந்துச்சு, ஆமாம் நம்ம வீடு இப்படி எல்லாமா வந்து இருந்துச்சு, இவன் எதுக்கு இங்கே இருக்கான், அதுக்காக தான் நாங்கள் இப்படியெல்லாம் செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு, இது நம்ம வீடுமா, முன்ன பின்ன தெரியாதவங்க எதுக்காக இவங்க இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப சித்தி ரொம்ப நாளைக்கு அவங்க ஒன்றும் இங்கே இருக்க மாட்டாங்க, அதுக்குன்னு நீங்கள் செய்கிறதெல்லாம் சரின்னு ஆயிடாது, நீங்கள் உங்களுக்கு தேவையை யதார்த்தமாக மூஞ்சிக்கு நேராக கேட்டால் கூட சரி தைரியமாக கேட்குறாங்கன்னு இருக்கலாம். என்ன ஏமாற்றி இந்த குடும்பத்தை ஏமாற்றி நீங்கள் அப்படி என்னதான் சாதிக்க போகிறீங்க? தப்பு பண்ணுற கபிலனுக்கு ஆதரவாக நிற்கிறீங்களே, உங்களுக்கு நான் என்ன சொல்லி திருத்துறதுன்னு தெரியல. முதல்ல ரித்திகாவையும் கபிலனையும் திருத்துறதை விட ஒன்றை தான் நான் திருத்தணும் போல இருக்கேன்னு சொல்லி இந்திராணி செல்வராணியை பிச்சு உதறும் போது, அக்கா அம்மாவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க, மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டியா?
அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்கம்மா, எனக்கும் ஒரு அளவுக்கு மேலே பொறுமை இருக்காதுன்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க உதயபெருமாள். இந்திராணிக்கு மேலே எந்த விதமான தப்பும் இல்லை, நீ என்னடி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம செல்வராணி கன்னத்திலேயே பலார் பலார்னு உதயபெருமாள் அடிக்கிறாங்க. அப்பா போயும் போயும் இவனுக்காக அம்மாவை அடிக்கிறீங்களா? இந்திரா பேசிக்கிட்டு மட்டும்தான் இருந்தா, ஆனால் அடிக்க வேண்டிய இடத்துல நான் மட்டும்தான் அடித்தேன். சும்மானு இருடா, தேவையெல்லாம் பேசாத, இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுறலாமா? இவங்க சத்தியமாக திருந்த மாட்டாங்க. Shiva Ayali, இந்த உண்மையை நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க, உங்கள் மேலே எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த ரித்திகாவும் சரி கபிலனு செல்வராணி இந்த குடும்பத்துக்கு எதிராக நடந்துக்கிட்டதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க. எல்லாம் எதுக்காகன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சிவா இப்பயே எல்லாத்தையும் நிரூபிக்கிற மாதிரி இருக்கான். அந்த உண்மையை மட்டும் நிரூபிச்சிட்டானா இந்த வீட்டில் நிரந்தரமாக எனக்கு போட்டியா என் இடத்துக்கு வந்துடுவானே, அப்படின்னா என்னை விட எல்லாத்துலேயும் இவன் தான் பெட்டராக வந்து இருக்கான், இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு கோச்சிக்கிட்டு வேக வேகமாக மாடிக்கு வந்து போகிறாங்க நம்ம கபிலன். அண்ணி, நீங்கள் மற்றவங்களுக்காக எங்களை குடும்பத்தில் விட்டு கொடுத்து பேசுகிறது எங்களுக்கு பிடிக்கல. எனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்வேன்னு இந்திராணி மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல உதயபெருமாள் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எங்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அது மட்டும் கிடைச்சா போதும். இன்னும் 4 நாள் 5 நாள் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் இப்போ கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் கண்டுபிடிப்போம். அது உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நாங்களே இங்கேருந்து போயிடுறோம். எங்கள் மேலே பழி போட்டெல்லாம் போக வைக்கணும்னு நினைக்காதீங்க, அதுதான் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சீனியர் இனிமேட்டு இங்கே நிற்க வேணாம், நம்ம மாட்டுக்கு போகலாம், 4 நாளில் எல்லாத்தையும் வந்து ஒப்படைச்சிட்டு இங்கேருந்து போயிடலாங்கிற மாதிரி அயலியும் சிவா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப உதயபெருமாள் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல சித்தப்பான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வேக வேகமாக வந்து போகிறாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தீங்களாங்க, இப்படியெல்லாம் அவங்க அக்கா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன்னா எல்லாத்தையும் வந்து சரி செய்வேன், நிச்சயம் அவங்க இடத்துக்கு நான் வந்தே ஆகணும். ஆமாம் மருமகளே, அவ என்ன அசிங்கப்படுத்துவான்னு நினச்சி கூட பார்க்கல, என் வயசுக்கு கூட மரியாதை வந்து கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி நம்ம செல்வராணி கண்ணா அப்படின்னு கோவத்தில் வந்து இருக்காங்க. ஏதாவது செய் மருமகளே, உனக்கு ஆதரவாக நான் நிற்கிறேன்.